Welcome Tamil stocks friends. September 29ஆம் தேதி திங்கட்கிழமை இந்த வீடியோவில் semiconductor முன்னணி நிறுவனங்களை பற்றிய முக்கியமான தகவல்களை பார்க்கலாம். இந்தியாவின் semiconductor, அதாவது குறை கடத்தி, இந்த துறை வந்து இன்னும் ஆரம்ப கட்டத்தில் தான் இருக்குது. முழுவதும் முழுமையான திறனை வந்து உருவாக்குவதற்கு இன்னும் அதிகமான பணிகள் மீதம் உள்ளதாக நிபுணர்கள் தெரிவிக்கிறாங்க. semiconductor திட்டங்களுக்கு ஒப்புதல்களை விரைவுபடுத்துவதன் மூலமும் தாராளமான சலுகைகளை வழங்குவதன் மூலமும் இந்த துறையை வந்து மேம்படுத்தும் பாதையில் இந்திய அரசாங்கம் செயல்பட்டுட்டு வர்றாங்க. எனவே வரும் காலங்களில் இந்த துறை வந்து வேகத்தை காணும்னு எதிர்பார்க்கப்படுது. இருந்த போதிலும் இந்தியாவுடைய semiconductor துறை உலக அளவில் பார்த்தா இந்த துறையில் வந்து இந்தியா இன்னும் ஆரம்ப நிலையில் தான் இருக்குது. இப்பொழுது வந்து சிப்பு வடிவமைப்பு, அசம்பிளி மற்றும் சோதனைக்கான சாத்தியமான மையமாக வளர்ந்துக்கிட்டு வருது. இந்தியாவில் வந்து தயாரிக்கப்பட்ட முதல் சிப்பு semiconductor அதாவது 2025 இறுதியில் சந்தைக்கு வரும்னு எதிர்பார்க்கப்படுது. இதை நம்ம தொழில்நுட்பத்துறையின் முக்கிய குறியீட்டு நகர்வாக பார்க்கலாம். இந்த துறையுடைய நீண்டகால வாக்குறுதி வலுவான நிலைத்தன்மையோடு தான் இருக்குது. செமிகண்டக்டரில் வந்து இந்தியாவுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குன்னு எஸ்எஸ் வெல்த் ஸ்ட்ரீட் நிறுவனர் சுகந்தர் சச்தேவா தெரிவிச்சிருக்கிறாரு. உலகளாவிய semiconductor துறை வரும் ஆண்டுகளில் வந்து $1 ட்ரில்லியன் சந்தையாக மாறும் பாதையில் இருக்குது. மேலும் இந்தியா இந்த துறையில் முக்கிய பங்கை வகிக்க தன்னை வந்து நிலைநிறுத்தி கொள்ளும் அப்படின்னு சச்தேவா தெரிவிச்சிருக்கிறாரு. 21ஆம் நூற்றாண்டின் வளர்ச்சியை தூண்டும் டிஜிட்டல் வைரங்களாக இவை கருதப்படுகின்றன. இது வாங்குவதற்கு இது சரியான நேரமா semiconductor அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதில் வந்து MOSCHIP technology, Kaynes technology மற்றும் CG power ஆகிய நிறுவனங்கள் முக்கிய நிறுவனங்களாக இருக்குது அப்படின்னு சொல்லி எஸ்எம்சி குளோபல் தெரிவிக்கிறாங்க. இதில் வந்து MOSCHIP நிறுவனம் 2026ஆம் ஆண்டில் நிகர லாபம் 69% அதிகரிச்சிருக்கு. அதாவது நிகர வருமானம் லாபம் வந்து ரெட்டிப்பாயிருக்கு. எனவே பங்குகள் நல்ல ஏற்றம் அடைஞ்சிருச்சு, அபார வளர்ச்சியை பதிவு செஞ்சுருக்காங்க. இருப்பினும் உயரும் பிஇ ரேஷியோ வந்து மிகவும் ஆபத்தாக இருக்குது. இதை நம்ம கவனிக்க தவறுனா இது பாதிக்கக்கூடியதாக இருக்கும். இதற்கு நேர்மறையாக கெய்னாஸ் டெக்னாலஜி வலுவான இருப்பு நிலை, குறைந்த அந்நிய செலாவணி மற்றும் மின்னணு உற்பத்தி சந்தையில் வந்து முதலீடு போன்றவற்றால் கவனத்தை ஈர்த்து வருது. MOSCHIP டெக்னாலஜியை பற்றி பார்க்கலாம். முதல்ல MOSCHIP technology stock price பார்க்கலாம். ஹை 279, லோ 125 வரைக்கும் கீழே போயிருக்கு. க்ளோசிங் வெள்ளிக்கிழமை 240, பிஇ ரேஷியோ 114, செக்டார் பி 26 தான், ரொம்ப அதிகமான பிஇ. புக் வேல்யூ வந்து 15 டைம் அதிகமாக இருக்குது. மார்க்கெட் கேபிட்டல் 4606 கோடி. 220க்கு கீழே போனால் எஸ்ஐபியை ஸ்டார்ட் பண்ணலாம், கன்சிடர் பண்ண தொடங்கலாம். இறங்க இறங்க கன்சிடர் பண்ணலாம். லாங் டேர்முக்கு வச்சுக்கலாம். வாட்ச் லிஸ்ட்டில் போட்டு கவனிச்சுக்கிட்டே வாங்க. இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இறங்க இறங்க கன்சிடர் பண்ணிக்கோங்க.
ரெண்டாவதாக Kaynes tech stock price high வந்து 7824, லோ வந்து 3835 வரைக்கும் கீழே போயிருக்கு. க்ளோசிங் வெள்ளிக்கிழமை 7339. PE ratio 143, sector PE 228, book value 379, 19 time அதிகமாக இருக்குது. மார்க்கெட் கேபிட்டல் 49,000 கோடி. 6000க்கு கீழே போனால் கன்சிடர் பண்ண தொடங்கலாம். விட்டுறாதீங்க வாய்ப்பை, லாங் டேர்முக்கு வச்சுக்கோங்க. எஸ்ஐபியை ஸ்டார்ட் பண்ணுங்கள். 6000க்கு இறங்க இறங்க கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குங்க. வாங்கிட்டு நீண்ட கால முதலீட்டுக்கு வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த மூணு நிறுவனங்கள் தான் இப்போதைக்கு இந்தியாவில் semiconductor துறையில் முக்கிய நிறுவனங்களாக இருக்கிறாங்க. மூன்றாவதாக CG power stock price பார்க்கலாம். ஹை 874, லோ 518, க்ளோசிங் 739 வெள்ளிக்கிழமை. பிஇ ரேஷியோ வந்து 116. செக்டார் பிஇ பார்த்தோம்னா வெறும் 84 தான். புக் வேல்யூ 22 ரூபா தான். 33 டைம் அதிகமாக இருக்குது. மார்க்கெட் கேபிட்டல் 1,16,401 கோடி. இவங்க தான் மார்க்கெட் லீட்ரு. கடனே இல்லாத நிறுவனம். 700க்கு கீழே வந்தால் எஸ்ஐபியை தொடங்கலாம். இறங்க இறங்க கன்சிடர் பண்ணலாம். லாங் டேர்முக்கு வச்சுக்கோங்க. சிறந்த நிறுவனம். வாட்ச் லிஸ்ட்டில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து சொன்ன மூணு நிறுவனங்களும் எதிர்காலத்தில் நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய, அதாவது வளர்ந்து வரும் துறையில் இருக்கிறாங்க. நீங்கள் யோசித்து ஒரு நல்ல முடிவாக எடுத்துக்கோங்க. லாங் டேர்முக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது பயன்படுத்திக்கங்க. semiconductor துறையில் இப்போதைக்கு உறுதியான நிறுவனங்களாக இந்த மூணு நிறுவனம் தான் இருக்குது. இதையெல்லாம் நீங்கள் வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. வாட்ச் லிஸ்ட்டில் வச்சுக்கோங்க. தமிழ் ஸ்டாக் சேனலுக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி.